ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நாம பேச போகிற தலைப்பு பொருளாதாரம் கீழே, பங்குச்சந்தை மேலே. எல்லோருக்குமே இது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கிறது. பலர் பங்குச்சந்தையை அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்காதவர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் வீட்டிலேயே இருக்கிறதுனாலையும் மீடியாலேயும் நிறைய பங்குச்சந்தையை வைத்து அரசியல் பார்வைகள் வகுக்கப்படுவதாலும் எல்லோருமே இப்போ பங்குச்சந்தை பற்றிய ஒரு பார்வையை உருவாக்கி வருகிறோம். ஆனால் பங்குச்சந்தைக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது, ஒரு சிந்தனை முறை இருக்குது, அதை சார்ந்த ஒரு உளவியல் இருக்குது, நடத்தை இருக்குது. பங்குச்சந்தை எப்போதுமே எல்லாவற்றையுமே சற்று முன்னே உள்வாங்கிவிடும். பங்குச்சந்தை விழுந்தது மார்ச் ஏப்ரல் மாசத்துல. ஆனால் கோவிட் வந்தது அதுக்கு முன்னாடியே. India வில் கோவிடினுடைய தாக்கம் அதிகமானது இப்போ. இப்படி பார்க்கும்போது பங்குச்சந்தை நிகழ்வுக்கு முன்பே பல தருணங்களில் ரியாக்ட் பண்ணிடும். அப்போ கோவிட்னால ஏற்படக்கூடிய லாக்டவுன், அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் முதல்லயே ஒரு வார காலத்திலேயே அது உள்வாங்கிவிட்டது. அதன் பிறகு இருந்ததெல்லாம் அச்சம், பொருளாதார அச்சம், வேலை இழப்பு சார்ந்த அச்சம், வருமான இழப்பு சார்ந்த அச்சம், சுகாதார பிரச்சனைகள் சார்ந்த அச்சம், உயிரிழப்பு சார்ந்த அச்சம், இப்படி பல வகையான அச்சங்கள் கூடி பங்குச்சந்தையை ஒரு அழுத்த நிலையிலேயே தொடர்ந்து வைத்திருந்தது. இது India வுக்கு மட்டுமல்ல, உலக அளவில் பொருந்தும். அதுவும் சில பெருந்தொழில்கள் அழிந்தே விடும் என்பது போன்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது. உதாரணத்துக்கு ஏவியேஷன், விமான துறை சார்ந்த கவலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அமெரிக்காவில் மிகச்சிறந்த முதலீட்டாளரும் அமெரிக்காவின் பெரும் செல்வந்தருமான வாரன் பஃபெட் டெல்டா ஏர்லைன்ஸ் என்ற பெரிய ஒரு விமான போக்குவரத்து நிறுவனத்தினுடைய பங்குகளை அவசர கதியாக விற்று வெளியேறினார். இன்றைக்கு அவர் விற்ற விலையை விட அந்த பங்கின் மதிப்பு ஐம்பது விழுக்காடு அதிகமாக இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த அச்சம் சாதாரண முதலீட்டாளர்லேருந்து ரொம்பவும் ஒரு வெற்றி பாதையிலேயே பயணித்த ஒருவர் வரை அத்தனை பேரையும் கவ்விக்கொண்டது என்று சொன்னால் அது மிக இல்லை. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அனைத்து பங்குகளும் வீழ்ச்சி கண்டு யாருமே பங்குகளை வாங்க வேண்டாம் போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த நேரத்துல என்ன உளவியல் இருந்திருக்கணும் அப்படின்றதான் நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லோருமே பயப்படும் போது யார் எதிர்மறையான ஒரு சிந்தனையையும் கருத்தாக்கத்தையும் உருவாக்கி கொண்டு செயல்படுகிறானோ அவன் தான் வெற்றி பெறுவான். எல்லோருமே பயம் சார்ந்த ஒரு இடத்துல இருக்கும்போது நாமளும் அந்த பயத்தை அதிகரிக்கலான்னு சொல்லிட்டு நானோ இல்லை யாரோ வந்து பேசினால் கூட எங்களால் மற்றவர்களுடைய முதலீட்டை நல்ல விதமாக வழிநடத்த முடியாது. அந்த அச்சம்தான் இன்னைக்கு விலகி வருகிறது. அது விலகி வரும்போது பங்குகளின் மதிப்பு எப்படி கிடுகிடு என்று சரிந்ததோ அதே போல உயர்கிறது. உயர்வதற்கு அது என்ன மாதிரியான காரணங்களை எடுத்துக்கொள்ளும்? ஒண்ணுமே இல்லை. லாக்டவுன்லேருந்து விலகினாலே அதிலிருந்து ஒரு உயர்வு வரும். ரெண்டாவது, வேலைவாய்ப்பு சார்ந்த டேட்டா வந்தால் அதிலிருந்து ஒரு உயர்வு வரும். மூணாவது, கேசஸ் குறைஞ்சதுன்னா அதிலிருந்து ஒரு உயர்வு வரும். நான்காவது, மால்ஸ், தியேட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல்ஸ் எல்லாமே இயக்கத்துக்கு வந்தால் அதிலிருந்து ஒரு உயர்வு வரும். ஏன் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பினாலே அதிலிருந்து கூட ஒரு உயர்வு வரும். இப்படி எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸையும் சந்தை இந்த மாதிரி ஒரு அழுத்தத்திலிருந்து மேலே வரும்போது இன்னும் அதிகமாக பிரதிபலிக்கும். இது சரியா தவறாங்கிற வாதம் வந்து ஒரு தவறான வாதம். ஏன்னாக்கா இறங்கும் போது அந்த வாதத்தை நம்ம முன்வைக்கலையே. எப்படி அச்சம் அதிகமாக நம்முடைய நடத்தையில் பிரதிபலிக்கிறதோ, நம்முடைய முடிவுகளில் தெரிகிறதோ, நம்முடைய முதலீடுகளில் அது வந்து எப்படி பாதிக்கிறதோ, அதே போலத்தான் முதலீட்டு விருப்பும் பேராசையும் வெளிப்படும். அது மனித இயல்பு. அந்த இயல்பு தான் இன்னைக்கு உலகம் பூரா வெளிப்படுது. ஆனா பொருளாதாரம் இதனால எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அறிவுபூர்வமான புரிதலுக்கும் உளவியல் ரீதியான அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸுக்கும் பண ரீதியான நம்முடைய முடிவுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மூணும் ஒரு லைன்ல வச்சு பார்க்க முடியாது, மாறி மாறி வரும். ஒன்று முன்னாடி வரும், ஒன்று பின்னாடி வரும். இதுல தான் முதலீட்டாளர்கள் பல தருணங்களில் செய்ய வேண்டியதை செய்ய தவறிவிடுகிறோம். இதை செய்யறது தான் முதலீட்டுல ஒரு மிகப்பெரிய உளவியல் ரீதியான ஒரு சாதனை.
அதை செய்யறதுக்கு தான் எல்லோருமே ரொம்ப கடினமான பயிற்சியில் இறங்குறோம். அந்த பயிற்சி மூலமாக அந்த பக்குவத்தை வளர்த்து கொண்டு ஒரு மாற்று சிந்தனையை வகுத்து கொண்டு அதை நம்ம செயல்பாட்டில் காட்ட முனைகிறோம். ஆனால் அதை சரியாக செய்கிறவங்க ரொம்ப கம்மியான ஆட்கள். பெருவாரியானவங்க மந்தையோடு சேர்ந்து அவங்களும் ஒரே பாதையில் போய் தவறான ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மந்தை உணர்வை ஏற்படுத்துவது மிக தவறு. ரெண்டாவது, அதை சார்ந்து பின்தொடர்ந்து போவது தவறு. மூணாவது, அது மந்தை உணர்வு என்று உணராமலே இருப்பது ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த மூன்று விஷயமும் ஒரு முதலீட்டாளருக்கு தெளிவாக புரிய வேண்டும். இப்போ வர வாரங்களில் வர்ற நியூஸ் எல்லாம் நம்ம சாதகமாக எடுத்துக்கிட்டு ஒரு மாற்று மந்தை உணர்வை கூட நம்ம ஏற்படுத்தலாம். என்னுடைய தெளிவான பார்வை என்னவென்றால், அந்த மாற்று மந்தை முடிவிலையும் நாம கொஞ்சம் தள்ளி நிற்கணும். பொருளாதாரம் பற்றிய பார்வைகளை தொடர்ந்து நாம சரிபார்த்து கொண்டு அந்த எப்படி Economy அட்ஜஸ்ட் ஆகுதோ நாமளும் நம்மளுடைய ஒப்பீனியனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அதை வந்து இன்னும் மெருகேற்றி கொள்ள வேண்டும், எதிர்பார்ப்புகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் பண்ணிட்டு அதை நம்ம முதலீடுகளை பிரதிபலிக்கணும். இது எளிதில்லை, இது சூதாட்டமும் இல்லை. இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு புரிதல். அந்த புரிதலை எப்படி நம்ம முடிவுகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து கொண்டு போகிறோம், அந்த முடிவுகளை நம்ம எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வரோம், இதையெல்லாம் செஞ்சு நம்ம பணம் எங்கே வைக்கிறோம், எந்த மாதிரி இடத்துல அதை செலுத்துறோங்கிறது தான். இது எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. அதற்குண்டான ஒரு பக்குவத்தை வளர்த்து கொள்வது நெடுநாள் பயணம். இருந்தாலும் எல்லாருக்கும் இதை செய்யறதுக்கு உரிமை உண்டு. அதனால எல்லாருமே தனக்கு புரிந்த அளவில் அத்தனை பேரும் செய்கிறோம். எப்படி நம்ம கருத்துக்களை நம்ம சுதந்திரமா உருவாக்கிக்கலாமோ அது போலதான் நம்ம அந்த புரிதலையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த புரிதல் சார்ந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த பக்குவம் முடிவுகளில் வெளிப்பட வேண்டும். இனி வரும் வாரங்களில் நம்மை ப மேலும் பக்குவப்படுத்தி கொண்டு பொருளா பொருளாதாரம் சார்ந்த நம்முடைய பார்வைகளை சரி செய்து கொண்டு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது, அந்த பாதிப்பிலிருந்து வெளியேற எவ்வளவு காலகட்டமாகும், எந்த அளவுக்கு பங்குகளின் நகர்வுகள் அந்த பார்வைகளில் வந்து பிரதிபலிக்கும், நாம் எப்படி நம்மை நடத்தி கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய முதலீடுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும், இதையெல்லாம் முடிவு செய்ய வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். ஸோ பொருளாதாரம் கீழே பங்குச்சந்தை மேலேங்கிறது இன்னைக்கு ஒரு யதார்த்தமாக இருந்தாலும் அது எப்படி தொடரும்ன்றதுல தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முதலீட்டாளரின் பொறுப்பு. அந்த பொறுப்பை எல்லோரும் சரியாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நானும் செய்வேன் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது உங்கள் களம். இது போன்ற விஷயங்களை நாம் இந்த களத்தின் மூலமாக டிஸ்கஸ் பண்ணலாம். நம்மை நாமே இன்னும் சரி செய்து கொண்டு நம்மை இன்னும் ஒரு முன்னேற்ற பா பாதையில் நடக்கலாம் தொடர்ந்து. நன்றி.